வணக்கம் மாண்புமிகு மக்களே, இன்றைய டாபிக் என்ன பேருனா முதல் உதவி பெட்டி. ஆமாங்க, அவசர கால மருத்துவ சிகிச்சைக்கான பெட்டி இது. அனைத்து வாகனங்களும் இருக்க வேண்டிய அவசியமான ஒரு பெட்டி ஆகும். இந்த பெட்டி மூலம் அவசரமான காலத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பெட்டி முதல் உதவி சிகிச்சை பெட்டியில பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான டிஞ்சரு, பஞ்சு, அப்புறம் தீ விபத்துக்கு ஏற்பட்டால் அதற்கான மருந்து உள்ளிட்ட நிறைய விஷயம் இருக்கும். ஸோ இந்த முதல் உதவி பெட்டியை அரசு வாகனங்கள் முதல் தனியார் வாகனங்கள் வரை வச்சுக்கணும். குறிப்பாக இருசக்கர வாகன ஓட்டுநர்கள், கார் வச்சிருக்கவங்க மற்றும் லாரி எல்லாம் அனைத்து வாகனமும் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. முடிஞ்சா நீங்க கூட தனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 150 ரூபா 100 ரூபாக்குள்ளதான் இருக்கும். இந்த முதல் உதவி சிகிச்சை பெட்டி என்பது உங்களுக்கு மட்டும் இல்லை, பிறருக்கும் உதவ வாய்ப்பு இருக்கு. என்கிட்டயே அந்த முதல் உதவி சிகிச்சை பெட்டி இருக்கு. நான் ஒரு பைக் ரைடுக்கு சென்னை டு கன்னியாகுமரி போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன். அது தேவைப்படும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். முதல் உதவி பெட்டி என்பது அத்தியாவசியமாக வச்சுக்கோங்க. நம்ம கையில் எப்படி செல்போன் நம்ம கையில் அத்தியாவசிய பொருளாட்டம் இருக்குதோ அதே போல முதல் உதவி பெட்டியையும் நீங்கள் கையில் வச்சிருந்தா உங்களுக்கு மட்டும் இல்லாமல் பிறருக்கும் நீங்கள் உதவி செய்ய முடியும். மேலும் ஃபர்ஸ்ட் எய்ட் விபத்து ஏற்படும் போது முதல் கட்டமாக செய்யக்கூடிய முதல் உதவி சிகிச்சை என்பது பல உயிர்களை காப்பாற்றும். ஸோ இது கடந்து போகிற விஷயமா இருக்காங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முதல் உதவி பெட்டியை தயவுசெய்து வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த முதல் உதவி பெட்டி உங்களுக்கும் சரி, உங்களுக்கு நண்பர்களாக இருக்கலாம், இல்லை யாராவது தெரியாத நபருக்கு கூட உதவ வாய்ப்புள்ளதாக அமையும். மீண்டும் மற்றொரு பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.